சொல்ற, என் நாமம் எப்படி பரிசுத்த குலைச்சலாக்கப்படலாம் அப்படின்னு கேட்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஏன்னு பாக்குறாங்க. ஏய், உன் மேல என் நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது. சில காரியங்களை செய்துவிட்டு தீர்க்க தரிசன புஸ்தகங்களை நீங்க படிக்கும்போது தெரியும். விசேஷமா எசேக்கியேலை கொண்டு சொல்லுவார், ஏசாயாவை கொண்டு சொல்லுவார், இவைகளெல்லாம் நான் உங்கள் நிமித்தம் செய்யல, என் நாமத்தின் நிமித்தம். ஏன்னா உன் மேல நான் என் நாமத்தை எழுதி வச்சிருக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு? தத்தளிப்பு, தத்தளிப்பு, மூச்சு முட்டுது. ஹல்லேலூயா. ஆனா தேவன் என்ன நிர்ணயித்திருக்கிறார்? ஆமென். இன்னைக்கு சத்துரு உங்க வாழ்க்கையை பார்த்து சிரிக்கிறானா? சிரிக்கட்டும். ஆமா, எனக்குள்ள செய்தி கேட்டுட்டு போய் சொல்லுங்க, கொஞ்சம் கூட நல்லா, கொஞ்சம் கூட நல்லா. நீ சிரி, ஏன் நீ சத்துருக்கு பாத்தியா, நீ இன்னும் எழும்பல பாத்தியா, நீ இன்னும் சிரிக்கல. ஹல்லேலூயா. நம்மளை பகைக்கிறவங்களை சிரிக்க வச்சாலும் நமக்கு ஆசீர்வாதம். ஆண்டவருக்கு என்ன வந்துச்சா? கடும் கோபம் வந்துச்சு. யார் மேல தெரியுமா? ஹல்லேலூயா. அப்போ அப்போ பிள்ளை மேல இருக்கிற கோபம் அப்படியே திரும்புது. எப்படிங்க இருக்கும்? ஹல்லேலூயா. எத்தனை எத்தனை சிலருக்கெல்லாம் அப்படியே மூட்டி விடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? பிள்ளைங்களை பத்தி பெற்றோர்கிட்ட. அந்த பிள்ளை ஒண்ணுமே தெரியாம வீட்டுக்கு வரும், வாசலே மிதி விழும். உடனே அப்படி ஒரு சந்தோஷம், உங்க பிள்ளை, உங்க பிள்ளை, உங்க பிள்ளை. சிலர்லாம் வந்து உண்மையான காரியத்தை சொல்லணும். சிலர் வந்து அந்த பெற்றோரை கோபப்படுத்துறதுக்குன்னே சொல்லுவாங்க, உங்க பையன், உங்க பையன். ஆமென். அப்படி கோபப்படுத்தி அந்த அந்த டீச்சர்ஸ் முன்னாடியோ அல்லது யார் முன்னாடியோ வச்சு அந்த பையனை அடிக்கணும். அவன் மேல ஒரு அடியை விழ வச்சிடணும். அடி விழ வைக்கும்போது உடனே அவங்க நல்லவங்க ஆயிடுவாங்க. ஐயோ அடிக்காதீங்க. ஆனா உள்ள அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? அப்பாடா. ஆனா அந்த பிள்ளை வீட்டுக்கு போறதுக்குள்ள அப்பாவுக்கு மனசு உடைஞ்சிரும். அதுவரை வாங்கி கேட்டு கொடுக்காத ஐஸ்கிரீம் அன்னைக்கு வாங்கி கொடுக்கப்படும். ஆமாவா இல்லையா? ஆமென். பொல்லாதவர்களாகிய நீங்களே, நீ கஷ்டப்படுறதை பார்த்து இன்னைக்கு நாலு பேர் சிரிக்கிறாங்க. அவருடைய வைராக்கியம் ஏறிட்டே இருக்கு. அவரு சொல்றார், இந்த பட்டணம் இன்னும் நன்மையினால நிரம்பும்.
ஆயிரம் நாவிரும். ஆமென்.
நன்றி சொல் தீராதே.
அதனாலதான் சங்கீதம் தொண்ணூறு பதினைந்துல நம்பிக்கையோடு சங்கீதக்காரன் சொல்லுகிறான், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக. இந்த ஜெபத்தை போய் பண்ணுங்க இன்னைக்கு. இன்னைக்கு இந்த ஜெபத்தை போய் பண்ணுங்க. இந்த பாதையில பயணிக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தையினுடைய வல்லமை, இந்த வார்த்தையினுடைய ஆழம் தெரியும். ஒன்னு ரெண்டு வருஷம் இல்லப்பா. ஆமென். ஏன்னா நான் என்னை கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். என் வாழ்க்கையின் தத்தளிப்பு நிரந்தரம் அல்ல. உங்க டைரியில மேல பெருசா எழுதி வச்சுக்கோங்க, இந்த தத்தளிப்பு நிரந்தரம் அல்ல, இளைப்பாறுதல் தான் நிரந்தரம், தத்தளிப்பு நிரந்தரம் அல்ல. கர்த்தர் என்னை கூடாரத்திலே சுகமாய் தாபரிக்க பண்ணுவார். இது கர்த்தர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். ஹல்லேலூயா, ஆமென். ஒடுக்கப்பட்டவர்களுக்கு இரக்கத்தை நிர்ணயித்திருக்கிறார். ஒடுக்கினவனுக்கு எதை நிர்ணயித்திருக்கிறார்? இனி வாசியுங்கள் பதினாலு ஏசாயா பதினாலு மூன்று நான்கு வாசியுங்கள்.
கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே
உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே.
நீ பாபிலோன் ராஜாவின்
அதுதான் ஒரு சைடுல மன உருக்கத்தை காட்டுகிறார், இன்னொரு பக்கத்துல கடுங்கோபத்தை. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வந்தாங்க. பார்வோன் இந்த பக்கம் நிக்கிறான், இஸ்ரவேலர் இந்த பக்கம் நிக்கிறாங்க. இந்த பக்கம் நிக்கிறவங்க மேகத்தின் மேல இருக்கிற கர்த்தரை பார்த்து துதிக்கிறாங்க. அந்த பக்கம் நிக்கிறவன் மேகத்தின் மேல இருக்கிற கர்த்தரை பார்த்து துக்கிக்கிறான். இதுதான் கர்த்தர் கிரியை செய்யும் போது நடக்கிறது. ஒரு கூட்டத்தாருக்கு பயங்கர சந்தோஷம், இன்னொரு கூட்டத்தார் அலறாங்க. ஆமென். யாத்திராகமம் பதினாலுல அஞ்சு நிமிஷத்துல முடிக்கிறேன். பதினான்காவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்தை பாருங்க.
அவர்களுடைய ரதங்களிலிருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடே நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது
ஆண்டவர் இஸ்ரவேலரை கால் நனையாம நடந்து போக பண்ணினார். இஸ்ரவேலர் யாராவது வருத்தத்தோடு போனாங்களா? இல்ல. எப்படி போயிருப்பாங்க? ஜலம் எப்படி இருக்கிறது? வலது புறமும் இடது புறமும் மதிலா குனி எப்படி குவிந்து நிக்குது. அப்போ தொட்டா என்னதான்?
தண்ணி தான். இப்பதான் வந்து ஃபாரின்ல எல்லாம் அண்டர் கிரவுண்ட்ல அக்வாரியம்லாம் வச்சிருக்காங்க. ஃபுல்லா கிளாஸ் போட்டு மேல என்னெல்லாம் ஓடும், மீன்லாம் ஓடும். ஆண்டவர் அன்னைக்கே காட்டி கொடுத்தார். இஸ்ரேல் ஜனங்களை அப்படி பார்த்துட்டே போறாங்க. என்ன பாரு, என்ன பாரு. யாராவது வருத்தத்தோட போனாங்களா? இல்ல, ஜாலியா போனாங்க. ஆனா இவங்க வரும்போது இவர்கள் எப்படி நடத்தினாரா? வருத்தத்தோடு. இவங்களுக்கு இருந்தாலும் ஒன்னும் பார்க்கவே முடியாது, வருத்தத்தோடு. அப்போ எகிப்தியர் என்ன சொல்றாங்க தெரியுமா? இஸ்ரவேலை விட்டு கர்த்தர் அவர்களுக்கு.
ஓடி போவோம், துணை நின்று
இப்பதான் இவங்க என்ன பார்க்கறாங்க? கர்த்தர் துணை நிற்கிறாங்க. இவங்க ஓடி போலான்னு சொல்லும் போது கர்த்தர் மோசேயை நோக்கி சொல்றாரு, உன் கையே சமுத்திரத்தின் மேல் நீட்டு.
நீட்டு.
அப்படியே நீட்டி நான் விடியற்காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராய் ஓடும் போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார்.
கர்த்தர் கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார்.
இருபத்தெட்டு கடைசியில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா?
அவர்களில் ஒருவனாகிலும் தப்பவில்லை,
ஒருவனாகிலும் தப்பவில்லை. இதுதான் கர்த்தர் ஒடுக்கினவனுக்கு செய்கிற நியாய தீர்ப்பு. இனி ஏசாயா பதினான்காவது அதிகாரம் அதனுடைய பதினாலாவது வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீ பாபிலோன் ராஜாவின் மேல் சொல்லும் வாக்கியமாவது, ஒடுக்கினவன்.
ஒழிந்து போனானே.
எல்லாரும் வலது கையை உயர்த்தி சத்தமா சொல்லணும், ஒடுக்கினவன் ஒளிந்து போனானே. ஆண்டவர் என்ன சொல்றார்? பாபிலோன் ராஜாவின் மேல் இத நீ சொல்லணும்.
சொல்லும் வாக்கியமாக
யாக்கோபே, இஸ்ரவேலே, நீ இத சொல்லு. அவன் மேல உனக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத ஆவி இருக்குல்ல, அதன் மேல சொல்லு, ஒடுக்கினவன் ஒளிந்து போனான், ஒடுக்கினவன் ஒளிந்து போனான், ஒடுக்கினவன். நீ பாபிலோன் ராஜாவின் மேல் சொல்லும் வாக்கியமாவது. யாரை பார்த்து சொல்றார்? யார் மேல இருந்த துக்கத்தையும். இனி மூணுல இருந்து ஒரு விஷயம் கூட வாசிங்க. இந்த வசனம் உள்ள போன, அதுக்கு தான் திரும்ப திரும்ப வாசிக்க வைக்கிறேன்.
கர்த்தர் உன் துக்கத்தையும்
கர்த்தர் உன் துக்கத்தையும்.
உன் தத்தளிப்பையும்
அப்ப யார் துக்கப்படுத்தப்பட்டானோ அவன் சொல்லணும். யார் தத்தளிக்கிறானோ, தத்தளிப்புக்கு காரணமா ஒருத்தன் நின்னு வேலை பார்த்துட்டு இருக்கிறான் பாரு, அவனை பார்த்து நீ சொல்லு, அவன் மேல் சொல்லு, ஒடுக்கினவன்.
ஒழிந்து போனானே.
நல்ல கையை தட்டி ராபா ஷாலா பா காரா. அபிஷேகம் பெற்றவங்க அந்நிய பாஷையில ஒடுக்கினவன் ஒளிந்து போனான். அநேக பிள்ளைகளை ஒடுக்கி கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத ஆவியை வெளியேறு இயேசுவின் நாமத்தில். உன் மேல தேவனுடைய தண்டனை வருகிறது, உன் மேல தேவனுடைய நியாய தீர்ப்பு வருகிறது. ஒடுக்கினவன் ஒளிந்து போனான்.
சபையே, பெற்றோரே, உங்க பிள்ளைகளுக்காக இந்த யுத்தம் நீங்க செய்யணும். தேவன் இதை நிர்ணயித்திருக்கிறார். யார் இதை உயர்த்தமாக்குவார்? கர்த்தர் இதை செய்யும்படி கரத்தை நீட்டி இருக்கிறார். யார் இதை திருப்புவார்? சத்தமா சொல்லுங்க, ஒடுக்கினவன் ஒளிந்து போனான். அடுத்த ஒரு வார்த்தை இருக்கு பாருங்க, ஆறாவது வசனம், உக்கிரங்கொண்டு. ஓ, அஞ்சு அஞ்சு அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் துஷ்டரின் தண்டாயுதத்தையும் அரசாண்டவர்களின் செங்கோலையும் முறித்து போட்டார்.
ம்
உக்கிரங்கொண்டு ஓயாத அடியாய் ஜனங்களை அடித்து கோபமாய்.
அதாவது செங்கோலை முறித்து போட்டார்னா இதுவரை அவனுடைய ஆளுகை உன் மேல இருந்துச்சு. உன்னை எழும்ப விட மாட்டேங்கிறான். பதினெட்டு வருடம் அந்த கூனி மேல யாருடைய ஆளுகை இருந்துச்சு? சாத்தானுடைய ஆளுகை இருந்துச்சு. அப்ப ஆண்டவர் வந்துட்டாருன்னா அதை முறிச்சிருவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. வேற எந்த ஆளுகையும் கர்த்தருடைய ஆளுகை அன்றி. இந்த வசனம், இந்த வசனத்தை வீட்டுல ஃபுல்லா வசனம் போடுறது வேலைதான். ஆமென். பதினாறு அஞ்சு, ஏசாயா பதினாறு அஞ்சு எல்லாரும் எழுதிக்கோங்க. வீட்டுல போய் திரும்ப திரும்ப படி. இது நம்ம இப்படிதான் இருக்கணும் நம்ம வீடு. கிருபையினால் சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடு வீற்றிருப்பார். என் மேல வேற செங்கோல் இருக்க கூடாது. அவருடைய கிருபாசனம் தான் இருக்கணும். அவர் தான் அங்க இருக்கணும். ஆமென், ஆமென். ஏசாயா பதினாலு ஐந்து, துஷ்டரின் தண்டாயுதத்தையும் அரசாண்டவர்களின் செங்கோலையும் கர்த்தர் என்ன செய்தாரா? முறித்து போ- அதை முறிந்தாதான் இது வந்து நிக்க- இது இருக்கணும். கிருபையினால் சிங்காசனம். இனி பதினாலு ஐந்தையும் பதினாறு பதினாறு அஞ்சு பதினாலு அஞ்சு என்னடா பாஸ்டர் திடீர்னு ஏலம் விடுறாரு? இல்ல, மனசுல இருக்க பதினாலு அஞ்சு பதினாறு போயிட்டு இருக்கு, டைம் போயிட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் கூட எடுத்துக்குவா. பதினாலு அஞ்சு பதினாலு அஞ்சு முறிஞ்சா பதினாறு அஞ்சு ஸ்தாபிக்கப்படும். இன்னைக்கு கர்த்தர் கிரியை செய்ய போறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். துஷ்டரின் செங்கோல கர்த்தர் முறித்து அவருடைய சிங்காசனத்தை உன் கூடாரத்தின் மேல, உன் குடும்பத்தின் மேல, உன் பிள்ளைகள் மேல ஸ்தாபிக்க போகிறார். ஊரா பாலாமா சேரு ரீகாரா பாபா. துஷ்டரின் தண்டாயுதம், அரசாண்டவர்களின் செங்கோலை கர்த்தர் இதோ முறித்து போடுகிறார். கர்த்தர் இதை நிர்ணயித்திருக்கிறார். யார் இதை உயர்த்தமாக்குவார்? கிருபையினால் சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். அந்த வார்த்தையை பார்த்தீங்களா? அவர் சேர் போட்டுட்டார்னா நியாயமாய் நியாயம் விசாரித்து, சத்தமா சொல்லுங்க. ஆ, அப்ப என் வாழ்க்கையில ஏன் இன்னும் ஏன் சீக்கிரம் நடக்கல? ஒண்ணும் சிங்காசனம் போடப்பட்டிருக்குதா?
என் வாழ்க்கையில் முப்பத்தெட்டு வருஷம் பெதஸ்தா குளக்கரை குளக்கரையில் இருந்தவனுக்கு நடக்காதது இயேசு வந்து முப்பத்தெட்டு நிமிஷத்துல நடக்குது. ஆமே, முப்பத்தெட்டு வருடம் பெதஸ்தா குளக்கரையில் இருந்தவனுக்கு நடக்காதது இயேசு வந்து முப்பத்தெட்டு நிமிஷத்துல நடக்குது. நடக்குதா இல்லையா? கிருபையினால் சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன் மேல். எல்லாரும் சொல்லுங்க, என் கூடாரத்தில், என் கூடாரத்தில் நியாயாதிபதியாய் உண்மையோட வீற்றிருப்பார். என் கூடாரத்தில். இந்த வசனத்தை அப்படியே எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களை ஒடுக்குகிறவனை பார்த்து சொல்லுங்க, ஒடுக்குகிறவன் ஒளிந்து போனா. இது தேவன் நிர்ணயித்தது, இதுதான் நடக்க போகிறது. யாக்கோபே, நீ உன் தாவரங்களிலே சுகமாயிருக்கும்படி கர்த்தர் உனக்கு கிருபை செய்வாராக. கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுவோமா?